நெல்லை மாவட்டம் பேட்டையிலிருந்து உசேன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, அல்லாஹ் ஆகுக என்று சொன்னால் உடனே அது ஆகிவிடும், வானங்களையும் பூமியையும் படைக்க ஆறு நாட்கள் ஆகிவிட்டது, இந்த வசனத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு மாதிரி குரானில் இருக்குது, இவங்க சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்ன, வ வைதா கலா அம்ரன் ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன், அல்லாஹ் ஒரு காரியத்தை நாடிவிட்டால் ஆகு என்பான், அது ஆகிவிடும். இது அல்லாஹ்வுடைய கேரக்டர், அல்லாஹ்வுடைய பண்பு, ஆற்றல். ஆனால் அந்த வானங்கள் பூமியை படைச்சதை பற்றி சொல்லும் பொழுது கலக்க சமாவாத்தி வல்லாருல் ஒமா பைனஹுமா ஃபி சித்தத்தி ஐயாமின், வானங்களையும் பூமியையும் அதற்கு இடைப்பட்டவற்றையும் அல்லாஹ் ஆறு நாட்களில் படைத்தான் அப்படின்னு குரான் சொல்கிறது. அப்போ ஆகுன்னு ஆயிருந்தானே, எதுக்கு ஆறு நாள் ஆகணும்? ஆகு என்பது ஆகுறதுக்கு ஆறு நாள் ஆகுது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதில் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும் என்பது அல்லாஹ்வின் ஆற்றலை குறிக்கிறது. அல்லாஹ் நினைச்சாமனா சொல்ல உடனே ஆயிருந்தான். ஆனால் ஒருத்த ஒரு ஆற்றல் இருக்கிற ஒருவர் அந்த ஆற்றலின்படியே எல்லா நேரங்களிலும் செயல்பட வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அல்லாவுக்கு அந்த ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல் படி தான் நீ செய்யணும்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் விரும்புனா செய்வான், விரும்பாட்டி செய்ய மாட்டான். அல்லாஹ்வை யார் நிர்பந்தப்படுத்துற? உன்ட்ட தான் அந்த கேரக்டர் இருக்குல்ல, நீ செய்ய வேண்டியதானே, அல்லாட்ட கேள்வி கேட்க முடியாதுல்ல. லா யுசால் அம்மா இஃபால், அவன் செய்வதை பற்றி கேட்கப்படாது. வஹும் யுசாலும், மற்றவங்க செய்யறதை தான் அவன் கேட்பான், மற்றவங்க கேள்வி கேட்கப்படுவார்களே தவிர அல்லாஹ் விஷயத்துல எனக்கு முடியும், ஆனா இப்ப நான் நினைக்கல, எனக்கு தோணலை. இதான் அராத ஷைஅன் ஐய கூலலஹு குன் ஃபயகுன், ஒன்றை அவன் நாடினால் ஆகுமா ஆகிரும், நாடலாட்டி லேட் ஆகுமா லேட் ஆகும், ரெண்டு நாள் ஆகுமா ரெண்டு நாள் ஆகும், ஆறு நாள் ஆகுமா ஆறு நாள் ஆகும். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பார்ப்பட்டது. இப்போ நீங்கள் இப்போ இப்படி புரிஞ்சுக்கங்களேன், சாதாரணமாக ஒருத்தருக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ சக்கரை மூடையை அசால்ட்டாக தூக்கி போட்டுருவார். இப்போ அந்த ஆற்றல் அவருக்கு இருக்குது, சில நேரங்கள் அப்படின்னு தூக்கி போடுறாரு. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, பத்து பத்து கிலோவா அஞ்சு பையா பிரித்து அதை தூக்கி வைக்கிறார். உனக்கு தான் ஐம்பது கிலோவா தூக்க முடியுமே, அதனால நீ இந்த பத்து பத்து கிலோவா எப்படி தூக்கணும், தூக்க முடியாது. அது ரெண்டு முறைன்னு கிடையாது. அவர் விரும்பினா தூக்குவார், அப்படியும் செய்வார். பத்து பத்து கிலோவா பிரித்து இப்படியும் செய்வார். ரெண்டுக்கும் இருக்குது அவருக்கு. ஐம்பது கிலோ தூக்க முடிந்த ஒருத்தர் பத்து கிலோ தூக்க முடியும் தானே. அந்த மாதிரி ஆகுன்னு சொல்லி ஆக்கி விடுகிற ஆற்றல் அல்லாவுக்கு இருக்கிறது. விரும்பினா அந்த மாதிரி செய்வான். நிறைய அப்படி செஞ்சும் இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் போதெல்லாம் அப்படி கூட அல்லாஹ் சொல்றான், இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம் ஹலகஹு மின் துராப் சும்ம கால லஹு குன் ஃபயகுன். மண்ணால படைச்சிட்டு ஆகுன்னா மனுஷன் ஆயிட்டாரு. அப்ப இப்ப இப்ப நம்ம நம்ம எல்லாம் மனுஷன் ஆகிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கிறான் அல்லாஹ்? நம்மளையும் அல்லாஹ் தானே மனுஷனாக்குறான். நம்மளை மனுஷனாக்குறதுக்கு பத்து மாசம் எடுத்துக்கிறான்ல, அதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மனுஷனாக்குறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்தான்? ஆகுன்னா ஆயிட்டாரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ்வுடைய நாட்டம் எதை எப்பொழுது எவ்வளவு காலத்தில் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை அப்படி செய்வான். விரும்பினால் உடனே ஆகுன்னு சொல்லி அந்த ஆற்றலும் இருக்கிறது. லேட்டா செய்வோம்னு நினைச்சாமனா லேட்டாகவும் செய்து கொள்வான். இது ரெண்டும் முரண்பாடானது இல்லை, இரண்டும் அல்லாஹ் அந்த விருப்பங்களைத்தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.